ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கர் 65 தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு மீன் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் ஊற வைக்க போகிறோம். சுடுதண்ணி ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மைல்டாக இருந்தாலே போதும். பாருங்கள், கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது தண்ணி. அதில் வந்து நம்ம போட்டு ஒரு மணி நேரமாவது ஊற வைக்க போகிறோம். தண்ணி இப்போ நல்லா கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு மீன் மேக்கரை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். பாருங்க, போட்டாச்சு. போட்டதும் நல்லா இப்படி நம்ம தண்ணியில் மூழ்கிற மாதிரி அமுக்கி விட்டுறணும். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். அப்போ தான் நமக்கு வர வரன்னு இல்லாமல் சாஃப்டாக நமக்கு 65 கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணாமல் தான் நிறைய பேர் கொஞ்சம் வர வரன்னு பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஊற வச்சுட்டா நமக்கு வர வரன்னு வராது. நல்லா ஊறட்டும், அப்புறம் எப்படின்னு பார்க்கலாம்.
வந்து மீன் மேக்கரை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அப்புறம் 65 மசாலாவும் சேர்த்தேன் 2 ஸ்பூனு. ஆச்சி நம்ம காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்குன்னே விற்கிறாங்க இப்போல்லாம், அது 2 ஸ்பூன் போட்டேன். அது போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதையும் ஆட் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்தேன். சேர்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லெமன் புழிஞ்சு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இதை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் அது வெயிட்டிஸில் வச்சிடலாம்.
10 நிமிஷம் ஆச்சு, நல்லா நமக்கு ஊறிடுச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். காயட்டும், ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். ஒவ்வொன்றா தனித்தனியாக தான் போடணும் இப்படி, இல்லைன்னா ஒட்டிடும், ரொம்ப ஒட்டிக்கிறோம். நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிடலாம். நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வெந்தால் போதும். ரொம்ப நமக்கு முருகலாக இருக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கதையும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக நமக்கு சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும்.
அதுவும் நல்லா வேகட்டும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, மீல் மேக்கர் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா வறுத்து போட்டிருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, சிக்கன் மாதிரியே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.